திருச்சிற்றம்பலம். முருகப்பெருமானை நேரில் வரவழைக்கச் செய்யும் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அநுபூதி. அருணகிரிநாத சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. இன்று பதிகம் 12. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லறையின்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்தெலமே. சிவந்த நிறத்தை கொண்ட மானின் வடிவத்தில், மான் வடிவத்தில் இருந்த லக்ஷ்மி தேவியின் மகளாக பிறந்த வள்ளியை கவர்ந்தவரும் மகிமை வாய்ந்தவரும் பிறப்பும் இறப்பும், அதாவது ஆதியும் அந்தமும் இல்லாத அற்றவருமான முருகப்பெருமான் சொல் அற, அதாவது மௌனமாக சும்மா இரு என்று சொன்ன அக்கணமே நான் இந்த உலகப் பொருள் ஒன்றையும் அறியவில்லை, என்ன ஆச்சரியம் என்கிறார் அருணகிரிநாத சுவாமிகள். மானின் புதல்வியாக ஸ்ரீ வள்ளி தேவி பிறந்தாள். வள்ளி பெருமான் மேல் அபரிவிதமான அன்பை வைத்திருந்தாள். அவள் வளர வளர அதுவும் மென்மேலும் வளர்ந்து வந்தது. இதை அறிந்த முருகப்பெருமான் ஒரு நாள் மாறுவேடம் புனைந்து வள்ளி காத்து வந்த தினைப்புணம் சென்று தேவியின் பக்தியை பலவாறு சோதித்து பார்த்தார். தேவியினுடைய உறுதியான பக்தியை கண்டு மகிழ்ந்து தன்னுடைய சுய ரூபத்தை வெளிப்படுத்திக் கொண்டு தான் கூடிய சீக்கிரமே அவள் வீட்டிற்கு வந்து தேவியை மணம் புரிந்து கொள்வதாக உறுதியளித்தார். எனவே வள்ளி தேவி இரவு பகல் பாராமல் எப்பொழுதும் அவரின் வருகைக்காக ஆசையுடன் காத்திருந்தாள். ஒரு நாள் நடு இரவில் அனைவரும் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவள் வீடு சென்று எவரும் அறியாதவாறு அவளை கடத்திச் சென்று மணம் புரிந்து தன் தெய்வீக துணைவியாக்கிக் கொண்டார் முருகப்பெருமான். அதனால் அவரை செம்மான் மகளை திருடும் திருடன் என்று அருணகிரியார் இந்த செய்யுளில் வர்ணிக்கிறார். உண்மையில் முருகப்பெருமான் ஒரு மிகப்பெரிய கள்வன்தான். ஏனென்றால் அவர் தன் பக்தர்களின் நெஞ்சை கவர்ந்து செல்கிறார். நடு இரவில் அவர் வள்ளி தேவியை கவர்ந்தார் என்பதில் ஓர் ஆன்மீக தத்துவமும் உள்ளது. வள்ளி பெருமானுடன் இரண்டர கலந்திட விரும்பும் ஒரு ஜீவாத்மாவை குறிக்கும். பெருமானை அடைந்திட தீர்மானித்து சாதனைகளை பேரார்வமுடன் செய்து வரும் சாதகனை பெருமான் வள்ளிக்குச் செய்தது போல பலவாறு சோதித்து கடைசியில் அவனுடைய மனதில் ஆன்மீக அனுபவங்களையும் திட நம்பிக்கையையும் கொடுத்து அதன் மூலம் அவரை சீக்கிரம் ஆட்கொள்ளப் போவதை உணர்த்துகிறார். ஜீவாத்மா எப்பொழுதுமே பரமாத்மாவுடன் இணைய வேண்டும். முருகப்பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. இனி கந்தன் தருவார்.